தம் அரசியல் ஆசைகளையும் அபிலாஷைகளையும் எந்த விதத்திலும் திருப்திப்படுத்தவில்லை என்பதை அவர்கள் அன்றே கூறியிருந்தார்கள். மேலும் தமிழ் மக்கள் கேட்டதற்கிணங்க இந்திய அரசியல் யாப்பு வல்லுநர்கள் குறித்த இரு சட்ட மசோதாக்களையும் உருவாக்க உதவுவதாக உடன்பட்டிருந்த போதும் அவர்களின் உள்ளீடல் இல்லாமலேயே 13வது திருத்த சட்ட வரைவும் மாகாண சபை சட்டத்தின் வரைவும் இலங்கை அரசாங்கத்தால் தன்னிச்சையாக தயாரிக்கப்பட்டதை அவர்கள் அன்று கண்டித்திருந்தார்கள். இந்திய அரசாங்கத்திற்கு சட்ட முன்வரவை அனுப்பாமலே மசோதாக்கள் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டமை தொடர்பிலும் அவர்களின் ஆதங்கம் வெளிப்படுத்தப்பட்டது. மேலும் வடகிழக்கை ஒரே அலகாக ஆக்குவது பற்றிய தமிழ் பேசும் மக்களின் கோரிக்கை புறக்கணிக்கப்பட்டு ஜனாதிபதியின் தற்துணிவான வடகிழக்கு தற்காலிக சேர்ப்பு, மக்களின் கருத்து கணிப்பு பற்றிய அவசியம் போன்றவற்றை அவ்வரவில் உட்புகுத்தியதால் வடகிழக்கு இணைப்பு நிரந்தரமாகாது என்று அன்று கூறினார்கள். அதே போல உச்ச நீதிமன்றத்தினால் வடகிழக்கு இணைப்பானது துண்டிக்கப்பட்டு தமிழ் பேசும் மாகாணங்களில் கிழக்கு மாகாணம் பாரிய பெரும்பான்மையின உள்ளீடல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு வருகின்றது. அதேபோல் மாகாணங்களை பிரித்ததன் காரணத்தினால் தமிழ் பேசும் மக்களின் பரம்பலை மாற்றியமைக்கும் விதத்தில் தெற்கிலிருந்து மக்களை கொண்டு வந்து குடியேற்றும் கைங்கரியம் இராணுவ உதவியுடன் இப்பொழுதும் வடமாகாணத்தில் நடைபெற்று வருகின்றது. இவை தெற்கிலிருந்து தெரிவித்திருக்கும் பெரும்பான்மையின அரசாங்க அதிபர்களினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவேதான் வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களிலும் எம்மவர்கள் அரசாங்க அதிபர்களாக அமைய வேண்டும் என்ற எமது வடமாகாண சபையினரின் கோரிக்கை வலுப்பெற்று வருகின்றது. அடுத்து சட்டப்படி வழங்க வேண்டிய அதிகாரங்கள் இந்திய அரச அலகுகளுக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதே அளவுக்கு இங்கும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பேச்சுவார்த்தையின் போது உடன்பாடு எட்டப்பட்டது. There was an agreement that the powers that were to be given to Sri Lankan provinces was to be commensurate with, similar to what has been given to the states in India, but that was not to be. எனவேதான் ஆளுநரானவர் வெறும் பெயருக்கு தலைமை அலுவலராக இருப்பார் என்றே அன்று கருதப்பட்டது. ஆனால் சகல அதிகாரங்களையும் தம்முள் அடக்கி அவற்றை திருத்தி மாற்றி இல்லாதாக்கும் அதிகாரத்தையும் மத்திய அரசாங்கம் தம் கைவசம் வைத்திருப்பது போலத்தான் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இதனால் நாட்டில் 74% வீதத்தை பெற்ற பெரும்பான்மையினர் சாதாரண பெரும்பான்மை வாக்கினால் எமது மாகாண சபை பற்றிய சட்டத்தை மாற்றி அமைக்க இடமளிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டுக்குள் அவரின் நெறிப்படுத்தலுக்குள் செயற்படக்கூடும் என்பதும் எமது தலைவர்களால் அப்போதே எடுத்துக்காட்டப்பட்டது. அந்த கருத்தின் விளைவுகளைத்தான் நாங்கள் கடந்த ஒரு வருட காலமாக அனுபவித்து வந்திருக்கின்றோம். 13வது திருத்த சட்டத்தின் கீழ் தரப்பட்டிருக்கும் அதிகாரங்கள் பற்றியும் ஜனாதிபதியானவர் அவசரகால சட்ட விதிகளை இயற்ற அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரம் எம்மை என்றென்றும் பயத்தில் வாழத்தான் வழிவகுக்கும் என்பது அன்று எடுத்து கூறப்பட்டது. மேலும் அமைச்சர்கள் 4 பேர் மட்டும் இருக்கலாம் என்பதும் எம் மக்களிடையே முரண்பாடுகளையும் இழுபறிகளையும் உண்டாக்கவே ஏற்படுத்தப்பட்டது என்றும் அவர்கள் எடுத்துக்காட்டினார்கள். எமக்கு தரப்பட்டிருக்கும் அதிகாரங்கள் இந்திய சட்டத்தை ஒட்டியிருக்க வேண்டும் என்று கருத்து பரிமாற்றத்தின் போது ஒத்துக்கொள்ளப்பட்டிருந்தாலும் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் மாற்றங்கள் எமக்கு கேடு விளைவிப்பதாக ஏற்பட்டிருந்ததையும் அவர்கள் அன்று எடுத்துக்காட்டினார்கள். கான்கரண்ட் லிஸ்ட் என்ற இருதரப்பாருக்கும் இருக்கும் உரித்துக்களுள் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்களை கூட்டி மாகாண சபைக்கு வழங்க வேண்டிய அதிகாரங்களை குறைத்ததையும் அன்றே அவர்கள் எடுத்துக்காட்டினார்கள். இவற்றால் மாகாணங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரங்களை இந்திய உருப்படிவத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும் போது வெகுவாக குறைக்கவே நடவடிக்கைகள் அப்போதைய செயற்பாட்டு அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியினால் எடுக்கப்பட்டிருந்தது என்பது புலனாகின்றது. மேலும்.